வணக்கம். நம்மள பல பேருக்கு இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பண பிரச்சனை. தீராத கடன், வருமானத்துல தடை, கையில காசு தங்காததுன்னு இதெல்லாம் நம்மள ரொம்பவே கவலைக்குள்ளாகிடுது இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க. உங்களுடைய எல்லா நிதி பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிற முருகப்பெருமானோட அருளை முழுசா பெற்றுத்தர்ற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த பழமையான வழிபாட்டு முறையை பத்தி தான் இந்த பதிவுல நாம விரிவா பார்க்க போறோம். இது 100க்கு 100 உண்மைதானே? ஒருத்தர்கிட்ட எவ்வளவுதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற உலகம் அவங்க கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்துதான் மதிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த பண பிரச்சனை தாங்க நம்ம வாழ்க்கையில வர்ற பாதி கவலைகளுக்கு மூல காரணமா இருக்கு. ஆனா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு தெய்வீக வழி இருக்கு. ஆமாங்க, நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானோட கருணை பார்வை மட்டும் நம்ம மேல பட்டுடுச்சுன்னு வைங்களேன், போதும், நம்மள பிடிச்சிருந்த வறுமை காணாம போயிடும், கடன் பாரம் குறையும், தடைப்பட்டிருந்த பண வரவெல்லாம் சீராக ஆரம்பிச்சிடும். அந்த கந்தனோட அருளை பெறுவதற்கான ரொம்ப எளிமையான ஆனா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டை பத்தி தான் இப்ப ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். சரி, இந்த தெய்வீக பயணத்தை நாம எப்படி மேற்கொள்ள போறோம்? முதல்ல நம்மளோட போராட்டங்களையும் அதுக்கு தீர்வு கொடுக்கிற மீட்பரான முருகப்பெருமானையும் பத்தி புரிஞ்சுக்கலாம். அடுத்ததா இந்த வழிபாட்டோட ஆன்மாவே வெற்றிலை தான் சொல்லலாம். அதோட மகத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை எப்படி படிப்படியா செய்யணும், அதுக்கு சரியான நேரம் எது, என்ன மந்திரம் சொல்லணும், கடைசியா இந்த 9 வார விரதத்தை முழுமையா செஞ்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம். நாம முன்னாடியே பேசின மாதிரி இன்னைக்கு ஒருத்தரோட மதிப்பு அவரோட பணத்தை வச்சுதான் தீர்மானிக்கப்படுது. இந்த மாதிரி நிதி நெருக்கடியிலிருந்து நாம வெளியே வர்றதுக்கு நம்ம முன்னோர்கள் காட்டிட்டு போன வழியில முருகப்பெருமானோட அருளை பெறறதுதான் மிகச்சிறந்த தீர்வு. அவனோட அருள் இருந்தா போதும், எவ்வளோ பெரிய போராட்டமா இருந்தாலும் நாம ஜெயிச்சிடலாம். இந்த வழிபாட்டோட ஹீரோவே இந்த வெற்றிலை தாங்க. நம்ம கலாச்சாரத்துல பூஜையில இருந்து கல்யாணம் வரைக்கும் எல்லா மங்களகரமான விஷயத்திலையும் வெற்றிலைக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. ஆனா பாக்குறதுக்கு சாதாரணமா இருக்கிற ஒரு இலைக்குள்ள எப்படி இவ்ளோ பெரிய தெய்வீக சக்தி வந்தது? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பாப்போம். இப்ப நீங்க பாக்குற இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா எத்தனையோ இலைகள் இருக்கும்போது இந்த வெற்றிலைய மட்டும் ஏன் இவ்வளவு புனிதமா நாம கருதுறோம்? அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற தெய்வீக ரகசியம் என்ன? இதுக்கான பதில் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். இங்க பாருங்க, ஒரு சின்ன வெற்றிலையோட ஒவ்வொரு பாகத்திலையும் தெய்வங்கள் வாசம் செய்யறதா நம்ம ஐதீகம் சொல்லுது. அதோட நுனியில செல்வத்தை அள்ளித்தர்ற மகாலட்சுமியும், நடுப்பகுதியில ஞானத்தை கொடுக்கிற சரஸ்வதி தேவியும், காம்புல சர்வ சக்தியும் தர பார்வதி தேவியும் இருக்காங்க. இதனாலதான் வெற்றிலைய ஒரு முழுமையான தெய்வீக பொருளா நாம பாக்குறோம்.
இந்த தகவல் ரொம்பவே ஆச்சரியமானது. நல்லா கேளுங்க. பொதுவா ஒரு செடி அதுல இருந்து மொட்டு வரும், அப்புறம் பூ பூக்கும், காய்க்கும், பழமாகும், அதுல இருந்து விதை வந்து திரும்பவும் செடியாகும். இதுதான் இயற்கை. ஆனா வெற்றிலை குடி மட்டும் இந்த சுழற்சியில வராது. அது எடுத்த ஒரே வடிவமான இலையாவே இறைவனை போய் சேருது. இந்த ஒரு தனித்துவமான குணம்தான் அதோட புனிதத்தன்மையை இன்னும் அதிகரிக்குது. சரி, இப்போ இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை எப்படி செய்யறதுன்னு படிப்படியா பார்க்கலாம். இந்த வழிபாட்டோட முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாவும் முழு பக்தியோடவும் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வழிபாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பூஜை அறைய நல்லா சுத்தம் செஞ்சு மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் பன்னீர் தெளிச்சுக்கோங்க. தரையில முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஷட்கோண கோலம், அதாவது 6 முனை நட்சத்திர கோலம் போடணும். இந்த 6 முனைகளும் முருகனோட 6 முகங்களையும் 6 படை வீடுகளையும் குறிக்குது. அதனால இது அவரோட சக்தியை ஈர்க்கும்னு ஒரு நம்பிக்கை. நீங்க பயன்படுத்துற வெற்றிலை நுனி கிளியாம முழுசா இருக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி வெற்றிலையோட காம்புகளை கிள்ளி எடுத்துறணும். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு மொத்தம் 12 வெற்றிலைகள் தேவைப்படும். முதல் 6 வெற்றிலைகளை நாம ஏத்த போற விளக்கிற்கு அடியில வைக்கணும். மீதி இருக்கிற 6 வெற்றிலைகளோட காம்புகளை மட்டும் எடுத்து விளக்குல ஊத்த போற நெய்யில போடணும். இந்த காம்புகள் நெய்யில சேர்ந்து எரியும் போது ஒரு தெய்வீகமான நறுமணம் வீடு முழுக்க பரவும். இப்ப ரொம்ப கவனமா பாருங்க. முதல்ல நீங்க வரைஞ்ச ஷட்கோண கோலத்துக்கு மேல 6 வெற்றிலைகளோட நுனி வெளிப்பக்கமா பார்த்திருக்கிற மாதிரி ஒரு மயில் தோகை விரிஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி அழகா வட்டமா அடுக்கணும். அதுக்கு நடுவுல ஒரு புது மண் அகல் விளக்க வச்சு அதுல சுத்தமான பசுநெய்யை நிரப்புங்க. அப்புறம் நாம எடுத்து வச்சிருந்த 6 வெற்றிலை காம்புகளையும் அந்த நெய்யில போட்டுட்டு பஞ்சு திரியால தீபம் ஏத்தணும். உங்ககிட்ட சின்ன வேல் இருந்தா அதையும் விளக்கிற்கு பக்கத்துல வச்சு வழிபடலாம். அது இந்த வழிபாட்டோட சக்தியை இன்னும் அதிகப்படுத்தும். வழிபாட்டுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சு. ஆனா அதோட சக்தி முழுமையா நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு சரியான நேரமும் சரியான மந்திர உச்சரிப்பும் ரொம்ப அவசியம். அது என்னன்னு இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த வழிபாட்டை முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில செய்யணும். இதுல ரொம்ப விசேஷமான நேரம் எதுன்னா அதிகாலை 3 மணிலிருந்து 4 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்துல செய்யறதுக்கு பல மடங்கு சக்தி அதிகம். ஒருவேளை அந்த நேரத்துல செய்ய முடியலன்னா நீங்க பாக்குற மற்ற நேரங்கள்லயும் செய்யலாம். ஆனா அதிகாலை வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்ப நீங்க பாக்குற இந்த 27ங்கிற எண் ரொம்ப முக்கியமானது. இதுதான் நாம மந்திரத்தை சொல்ல வேண்டிய தடவைகளின் எண்ணிக்கை.
ஏன் கரெக்டா 27 முறை சொல்லணும்னு கேக்குறீங்களா? நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு முறைன்னு நாம இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லும்போது பிரபஞ்சத்தோட முழு ஆசிர்வாதமும் எல்லா கிரகங்களோட நன்மைகளும் நமக்கு கிடைக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
முருகப்பெருமானோட அந்த சக்தி வாய்ந்த 6 எழுத்து மந்திரம் ஓம் சரவணபவ. விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி அமைதியா உட்கார்ந்து உங்க மனசுல இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் முருகன் கிட்ட சொல்லி முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கணும். வழிபாடெல்லாம் முடிஞ்சதும் நைவேத்தியமா வச்ச கற்கண்டை எடுத்து உங்க வீட்டு நிலவாசலுக்கு வெளிய ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும். அந்த கற்கண்டை எறும்புகள் வந்து சாப்பிட்டுச்சுன்னா உங்க வீட்ல இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகிடுச்சு, இனிமே நல்ல காலம் பொறக்க போகுதுன்னு ஒரு நல்ல சகுனமா எடுத்துக்கலாம். மற்ற உயிர்களுக்கு உணவு கொடுக்கிற ஜீவகாருண்யமும் இந்த வழிபாட்டுல ஒரு முக்கியமான அங்கம்.
இந்த வழிபாட்டோட முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம கிட்ட இருந்து ஒரு சின்ன அர்ப்பணிப்பு தேவைப்படுது. அதுதான் இந்த 9 வார விரதம். அசைக்க முடியாத நம்பிக்கையோட இதை நாம செய்யும்போது முருகனோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது நிச்சயம்.
ஆமாங்க, 9 தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் இந்த வழிபாட்டை நம்ம ஒரு நாள் கூட தவறாம செய்யணும். நவகிரகங்களால ஏற்படுற தோஷங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் பெருகும்னு சொல்றதுக்காகத்தான் இந்த 9 வார கால அர்ப்பணிப்பு. இது உங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். ஒரு வாரம் கூட விடாம தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் இந்த வழிபாட்டை செய்யணும். ஒவ்வொரு வாரமும் புதுசா வெற்றிலைகளை வாங்கணும். ஆனா அதே மண் அகல் விளக்க கழுவிட்டு திரும்பவும் பயன்படுத்திக்கலாம். குறிப்பா பெண்கள் இந்த வழிபாட்டை செய்யறது இன்னும் ரொம்ப விசேஷம்.
சரி, இவ்வளவு பக்தியோட அந்த 9 வார வழிபாட்டை நம்ம செஞ்சு முடிக்கும்போது என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பாருங்க. உங்க கடன் சுமைகள் படிப்படியா குறையும், பண வரவு சீராகும், வீட்ல செல்வம் பெருகும், தடைப்பட்டுக்கிட்டு இருந்த திருமணம் நல்லபடியா நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல உங்க வீட்ல மகாலட்சுமியோட அருள், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமா நிலைச்சிருக்கும்.
இப்போ இந்த அற்புதமான வழிபாட்டோட ஒவ்வொரு படியையும் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுடைய பணப்பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு முருகப்பெருமானோட முழுமையான அருளை பெறுவதற்கான இந்த 9 வார தெய்வீக பயணத்தை ஆரம்பிக்க நீங்க தயாரா? முழு நம்பிக்கையோட தொடங்குங்க. வெற்றி நிச்சயம் உங்க பக்கம்தான்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையை நமக்கு தொகுத்து வழங்கிய அரகண்ட நல்லூரைச் சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ஓம் சரவணபவா. வாழ்க வளமுடன்.